அவ்வளவுதான் மக்களே, முடிச்சு விட்டானு போங்க, முடிச்சு விட்டானு. ஆமா, என்ன எப்பவுமே காலங்காத்தால 9 மணிக்கு ஃபர்ஸ்ட் ப்ரொமோ தான் விடுவீங்க, இன்னைக்கு எபிசோடே விட்டு வச்சிருக்கீங்க. ஆமா ப்ரோ, பார்த்தா தெரியல அது எபிசோடு. காலங்காத்தால எப்படி ஸ்டார்ட் ஆகுது, வீட்டுக்குள்ள யார் யார் கைது பண்ணப்படுறா, வீட்டுக்குள்ள என்னென்ன சம்பவம் நடக்குது, என்னென்ன டாஸ்க் நடக்குது, கடைசியில் இந்த டாஸ்க் யார் வின் பண்றா, அவ்வளவுதானே, முடிஞ்சு போச்சா. அப்ப இன்னைக்கான எபிசோடு இவ்வளவுதானே? என்ன இவ்வளவு ஈஸியா முடிச்சு விட்டான எபிசோட? அப்ப இதுக்கப்புறம் நாங்க பார்க்க வேணாம் அப்படிதானே? ஏன்னா ஒரு ப்ரொமோல எங்களுக்காண்டி இந்த எபிசோட் நீங்க போட்டு காட்டணும்போ எங்களுக்கே ரொம்ப ஜாலியா இருக்கு. நான் கூட நினைச்சேன், ஐயோ சீசன் 6 மாதிரி வீட்டுக்கு சண்டை கண்டை போட்டு தொலைஞ்சிருவானு போல, அப்ப கண்டென்ட் எழுதுறதுக்கே நமக்கு டைம் இருக்காது, எப்படி போட்டு லைவை பார்க்க. நான் இப்பதான் எனக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு. லைவ்ல ஒரு இளவு கண்டென்ட் இருக்க போறதுல எனக்கு தெரிஞ்சு கன்றாவி பண்ண போறான ப்ரோ. ஆமா, இது கேட்டல ஏதோ கேசரிலாம் வித்தியில, அது என்ன கேசரி? ஏதோ ராணுவ கேசரின்னு ஏதோ ஒன்று சொன்னால என்ன கேசரி ப்ரோ? நான் சாப்பிட்டதே இல்லை இவ்வளோ நாள், அது என்ன இலவுன்னு பார்க்கணும். இது செமையா பண்றேன் டேய். ஸோ நம்மளா எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரொமோ வந்திருக்கு, அதாவது முதல் எபிசோடு வந்திருக்கு. இந்த ப்ரொமோல பார்த்தீங்கன்னா சாச்சம்மா தேவி நடந்து வராங்க, இந்த பக்கம் பார்த்தா ராணுவ கேசரி நடந்து வராங்க. ரெண்டும் ஒன்னத்துக்கு ஆகாது, ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு சலிச்சதே இல்லை. அது இங்க அங்க இவனாச்சும் பரவாயில்ல ப்ரோ, நம்ம ராணுவ கேசரி இருக்காப்புல, அந்த கேசரியை பார்க்கும்போது கூட கொஞ்சம் ரைட்டா ஹைட் அண்ட் வெயிட்டா கொஞ்சம் ராஜா மாதிரி ஃபீல் ஆகுறான். அங்கிட்டு ஒரு குழந்தைய உட்கார வச்சிருக்கு. டேய் குழந்தை ஏன்டா கொடுமை பண்றீங்க? அந்த பொண்ணு சும்மாவே நல்ல அந்த வீக்கெண்ட்லேயே நல்லா கவனிச்சுன்னா சில கேமரா ஆங்கிள் வைக்கும்போது அந்த Sachana மாதிரியே தெரிய மாட்டா, ஒரு மாதிரி குழந்தை மாதிரி தெரியும், அப்படி வேணும் உட்காந்துருப்பா. எவ்வளவு பேர் நோட் பண்ணிருப்பீங்கன்னு தெரியல, நான் பயங்கரமா நோட் பண்ணியிருக்கேன் சரியா. ஸோ அந்த வகையில் இப்பவும் பார்த்தா அந்த ஜுவல்ஸ் எல்லாம் போட்டுட்டு ஒரு ட்ரெஸ்ஸிங்கும் பண்ணி விட்டு உட்கார வச்சிருக்கு. இந்த சின்ன குழந்தைக்கு நம்ம வீட்டில் சும்மா போட்டோ ஷூட் பண்ண தெரியுமா, சின்ன குழந்தைகளுக்கு ஆம்பளை பசங்களா இருந்தா பொண்ணு மாதிரி ஜம்முன்னு டெக்கரேட் பண்ணி செயின்லாம் போட்டு கம்மல்லாம் போட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ரெடி பண்ணி போட்டோ ஷூட் பண்ணிருப்பாங்க. அந்த மாதிரி ஏதோ குழந்தைய உட்கார வச்ச மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது நண்பர்களே, சத்தியமே எனக்கு அப்படிதான் ஃபீல் ஆகுது. மொத்தத்தில் முடிச்சு விட்டானோ அப்படிங்கிறதா உண்மை. ஸோ இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் என்ன இருக்கு அப்படிங்கிறது இதிலே காட்டிட்டாங்க. ஓகேவா, ஒரு ரெண்டு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒன்னோ இல்லை ரெண்டு டாஸ்க் இருக்க போது அதில் முதல் டாஸ்க்காக வீட்டில் வந்து களிமண் வச்சு பொம்மை செய்யற மாதிரி டாஸ்க் கொடுக்குறாங்களா, அந்த டாஸ்க்கு ஆண்கள் தான் வின் பண்றாங்கன்னு சொல்லிட்டாங்க. அதை நான் ஆல்ரெடி காலைல வீடியோ மென்ஷன் பண்ணி இப்போ நீங்க பார்த்துட்டு பண்ணிக்கிறேன். ஏன்னா நேற்று நைட்டு நமக்கு நியூஸ் கிடைச்சிட்டு. ஸோ ஒரு களிமண் வச்சு ஒரு பொம்மை மாதிரி செய்ய சொல்றாங்க. அது களிமண்ணை திருடி திருடி செய்யணும் போல, மாத்தி மாத்தி அங்கங்கேயும் திருடுவாங்க நண்பர்கள், அவ்வளவுதான் இருக்க போது. கடைசியில் சிவா அவர்கள் நல்லா செய்வார்னு நினைக்கிறேன். அதில் அந்த ஒரு சீன் காட்டுறதுல நல்லாவே தெரியுது. ஸோ அந்த இதில் நம்ம ஆண்கள் அணி தான் பயங்கரமா பொம்மை செஞ்சு வின் பண்றாங்க. ரெண்டாவது வீட்டுல வந்து ஜுவல்ஸை திருடுவாங்க போல, அது ஆண்கள் அணி தான் யாரோட அந்த பெண்கள் அணி நாட்டில் உள்ள ஜுவல்ஸ் எல்லாம் திருடுறாங்க போல. அது பெண்கள் அணி நாடா இல்லை சென்டரா இருக்க மியூசியமானு எனக்கு தெரியல, பட் அந்த ஜுவல்ஸை திருடுறாங்க. அதுவும் திருடி அவங்க தான் டாப்புக்கு வர போறாங்க. மொத்தத்தில் இன்னைக்கு எபிசோட பொறுத்த வரைக்கும் தீபக் இருக்கார்ல, தீபக் வந்து பயங்கரமா பண்ணுவாராம். தீபக் வந்து எல்லா இடத்துலயும் நின்று எல்லா போர்ஷனையும் கவர் பண்ணி பயங்கரமா பேசி பயங்கரமா கொண்டு போயிட்டு இருப்பார் போல. ஸோ தீபக் நல்லா பண்ணுவான். அதுக்கப்புறமா இந்த பக்கமா முத்துக்குமரன் ஓரளவு செமையா பண்ணிட்டு இருப்பான். தொல்லை பண்ணிட்டே இருப்பார் போல. ஒவ்வொரு நாட்டுக்குள்ள போயிட்டு ஏதாவது தொல்லை பண்றது இல்லை ஏதாச்சும் வேணும்னு பண்றது அப்படிங்கிற மாதிரி செஞ்சுட்டு இருப்பார் போல. அந்த ப்ரொமோல கூட கவனிச்சுன்னா ஒன்று தெரியும், முத்துக்குமரன் அரெஸ்ட் பண்ணிட்டு வாடா அப்படின்ற மாதிரி இழுத்துட்டு போவாங்க. சிங்கம் சிங்கம் தோற சிங்கம் அப்படின்ற மாதிரி கூட்டு போவாங்க. அதுக்கப்புறம் அந்த பக்கம் சத்யாவை அரெஸ்ட் பண்ணுவாங்க. அவர் பாவம் கக்கூஸ்ல என்ன பண்ணாரு எவ்வளவு தெரியல, சத்யாவை கக்கூஸ்ல இருந்து வாடா அப்படின்ற மாதிரி அரெஸ்ட் பண்ணி கொண்டு வராங்க. மொத்தத்துல இதுதான் இருக்க போகுது. ஓகேவா, இது தவிர்த்து பெருசா எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. இவங்களை கொடுத்தா வேற எதுவும் பண்ணிக்க மாட்டானு ப்ரோ. நான் தான் சொல்றேன்ல, என்ன எலவ டாஸ்க் கொடுத்தாலும் இவனை இவ்வளோ தான் பண்ணணும். இல்லை நிறைய பேர் நினச்சிட்டு இருந்தீங்க ப்ரோ, நிறைய பேருக்கு கேரக்டர் மொக்கையா இருக்குன்னு. எல்லாம் இருக்கிறது நல்லது ப்ரோ. முக்கியமாக ஓட்டுகள் இருக்க அந்த முத்துக்குமரன், அவன் பேர் என்ன, சௌந்தர்யா, ஜாக்லின், இந்த மாதிரி ஆட்களுக்கு இந்த மாதிரி கேரக்டர் ஓகே. இந்த வாரம் நெகட்டிவ் வாங்காம அமைதியாக இருக்கட்டி. மற்றபடி நல்லா ஹை லெவலில் தூக்கி கேரக்டர் கொடுத்துருக்காங்க தெரியுமா, அவனெல்லாம் ஓவர் டூ பண்ணி மாட்டிப்பானுவ, கண்டிப்பாக நெகட்டிவ் எடுப்பானு அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ இதுலேயே கவனிச்சுன்னா கடைசியில் இந்த ப்ரொமோலே கவனிங்களா, கடைசியில் வந்து பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்றாரு. அதாவது அரிமா தேசம், அதாவது ஆண்கள் அணிக்கான பேர் போல அரிமா தேசம் வந்து இன்னைக்கு வந்து டாஸ்க் எல்லாம் வின் பண்ணி அந்த படிக்கட்டுல ரெண்டாவது இடத்த நீங்க பிடிக்கிறீங்கன்னு சொல்றாங்க. மேபி அதுல இருக்க அந்த 5 படிக்கட்டே பிடிக்கணுமா என்ன அளவுன்னு தெரியல, என்ன எளவு கான்செப்ட்னு தெரியல. அந்த மாதிரி வச்சிருக்காங்க. நீங்க நினைக்கலாம் ப்ரோ, நேற்று ஒன்று அனௌன்ஸ் பண்ணாங்களா ப்ரோ, இடையில இடையில அந்த போர் மாதிரிலாம் வரும், போர்லாம் புரிய வைப்பாங்க. அந்த போர் அப்படிங்கிறது ஒரு டாஸ்க் மாதிரிங்க, அவ்வளோதான். மற்றபடி இன்னும் சண்டை போடுறதோ இல்லைன்னா வித்தியாசமா ஏதோ கேம்லாம் இருக்கும்னு நினைக்காதீங்க. நார்மலாக வீட்டுக்குள்ள ஒரு டாஸ்க் வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு டாஸ்க் வைப்பாங்க. அதுக்கு தான் பேர் வந்து ரெண்டு நாட்டுக்கு போர் அப்படின்ற மாதிரி வச்சிருக்காங்க தவிர மற்றபடி டிஃப்ரெண்டாக இருக்க போறதில்ல. மொத்தத்தில் இன்னைக்கான எபிசோட் இம்பிட்டு தான்.